Friends, welcome to Enn Wife Kitchen. நீங்கள் வந்து வாழைப்பூ வடை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வாழைப்பூவில் இருக்கிற அந்த நரம்பெல்லாம் வந்து என்ன பண்ணணும், ஒவ்வொன்றா எடுத்து க்ளீன் பண்ணிவிடுங்க. அந்த உள்ளே க்ளீன் பண்ணும்போது நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிறது நல்லது. இல்லைனா வந்து கையெல்லாம் வந்து பிசு பிசுன்னு ஆகிடும். இப்போ இது வந்து நம்ம ரொம்ப மெல்லிசாக சின்னதாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ தேவையான பொருட்கள் என்ன இருக்குது, இந்த ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவு மட்டும் இருந்தால் போதும். நம்ம சூப்பராக சூடான ஈவினிங் ஸ்நாக்ஸு வாழைப்பூ செய்துக்கலாம். இந்த மாதிரி பொட்டுக்கடலை மாவு வந்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் அந்த நறுக்கி வச்ச வாழைப்பூ சேர்த்துட்டு கூடவே வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் வந்து ஒரு ரெண்டு கொஞ்சம் சிறுவாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடுங்க. கறிவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் சிறுவாக கட் பண்ணிவிடுங்க. சேர்த்துட்டு சோம்பு வந்து 1 டீஸ்பூன். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்து உப்பு தேவையான சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நம்ம வடை செய்கிற அளவுக்கு பதமாக மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த மாவை வந்து நம்ம சூடான எண்ணெயில் இந்த மாதிரி வடையாக தட்டி போட்டு வேக வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லா சூப்பராக சூடாக மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். வந்து வாழைப்பூ வந்து கசப்புலாம் இருக்காது. பார்த்தா அந்த பொட்டுக்கடலை மாவில் சேர்ந்து செய்யும்பொழுது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சத்தானதும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பொட்டுக்கடலை இருந்தால் மட்டும் போதும். நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் அது வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்து இது கூட சேர்த்துட்டு ஈவினிங்கில் வந்து சுட சுட செய்து சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.